வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்புக்காக விளையாடல, இந்த விஷயத்துக்காக தான் விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ that Muthukumaran, Deepak and Soundarya இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட்லேயே, அதாவது முத்துக்குமரன் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் வாரத்திலே வந்து உனக்கு பேச தெரியல, கம்முனு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். பட் இப்போ நம்மளோட சின்ன பையன், நம்ம இங்கே இருக்கிறதுலே வந்து எங்கே இருக்கிற பையன் எந்த அளவுக்கு தெளிவாக பேசுகிறான் அப்படின்ற மாதிரி நான் பாராட்டி தான் ஆகணும். அண்ட் then எல்லாருமே வந்து அதை ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ that அப்படி ஊக்குவிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், மூவ் ஃபார்வேர்ட் அவங்களுக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த பன்னெண்டாவது வாரத்தை நோக்கி போகணும், பன்னெண்டாவது வாரத்தை பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முனைப்போட தான் வந்து அவர் இருக்கார். ஸோ இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் இல்லை, அதாவது அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படின்றத வந்து சொல்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ். எஸ், ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கில் அவங்க அப்பா அம்மா வந்து உள்ளே வரணும், அதை வந்து அவங்க என்ஜாய் பண்ணணும், அதை வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சேரேஜ் பண்ணணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கோலாக இருக்குது எல்லாருக்குமே அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. So that most of the contestants வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸில் யார் வருவா அப்படின்ற மாதிரி பிகினிங் ஆஃப் the சீசன்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பன்னெண்டாவது வாரம் வரப்போகுது, பன்னெண்டாவது வாரம் வந்து இந்த டாஸ்க் வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ஈகராக அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அது வரையும் நம்ம எலிமினேட் ஆகக்கூடாது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோட எய்மாக இருக்குது அப்படின்றத வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ அது எல்லாரும் அக்ரி பண்ணுற ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம ஸோ that நம்ம உள்ளே வந்ததுக்கு வந்து நம்ம யாரும் தெரிஞ்சிருச்சு, நம்மளோட ஒரு பாப்புலாரிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்றத தவிர்த்து இந்த பர்டிகுலர் விஷயம் லைக் ஃப்ரீ டாஸ்கில் எல்லாரும் வரணும். ஸோ இவ்வளோ நாள் நான் சஸ்டெயின் பண்ணேன் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும் அப்படின்றத முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து வெளியே போனவங்க ஏன் வெளியே போனாங்கன்னு தெரியல, அண்ட் then இங்கே உள்ளே இருக்கிறவங்க ஏன் உள்ளே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து மக்கள் தான். ஸோ நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, அதை வந்து செம்மையாக செஞ்சிடுறது தான் நம்ம வேலை, அதை பர்ஃபெக்டாக பண்ணுறது தான் நம்மளோட வேலை அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ that இனிமேல் இன்னும் ரெண்டு மூணு வாரம் தான் டாஸ்க் இருக்கும், அதுக்கப்புறம் டாஸ்க் இருக்காது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ லைக் டுவெல்த் வீக் வந்து லைக் ஃப்ரீ டாஸ்க், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி வந்துடும், அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க, என்னது டாஸ்க் ஏரியாவுக்கு, அதாவது என்ன சொல்கிறது டாஸ்க் ஏரியா, டாஸ்க்கெல்லாம் நடக்கும்ல அந்த ஏரியாவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு தூக்கிடுவாங்க. அப்புறம் ஃபைனலாக அஞ்சு பேர் இருப்பாங்க, மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த மூணு பேரை தூக்கிடுவாங்க, மேடையில் வந்து ஃபைனலாக ரெண்டு பேர் நிற்பாங்க அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட வாரங்களில் என்னென்ன நடக்கும் அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்கமிங் வீடியோவில் இன்னும் இன்றைக்கி லைவ்ல என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.